Hello everyone, நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist. 30-40 வயதுக்குட்பட்ட யாருக்காவது உயர் ரத்த அழுத்தம் BP ஜாஸ்தியாக இருக்கா, என்ன பண்ணலாம்? 40 இயர்ஸுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பர்டிகுலர்லி உடல் பருமன் இல்லைனாலும், குடும்பத்தில் வேற யாருக்கும் உயர் ரத்த அழுத்தம் இல்லைனாலும், செகண்டரி அதாவது குணப்படுத்தக்கூடிய வேற ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியது முக்கியம். இந்த செகண்டரி காசஸ்ல முக்கியமானது வந்து சிறுநீரகம் சம்பந்தப்பட்டது. Kidney ப்ராப்ளமோ அல்லது கிட்னியினுடைய ரத்த குழாயில் அடைப்பிருந்தாலோ இது ஜாஸ்தியாகலாம். இதுக்கு அடுத்தபடியாக நாளமில்லா சுரப்பிகள், அட்ரினல்ஸ், தைராய்டு இந்த மாதிரியான உறுப்புகளுடைய கோளாறுனாலையும் ப்ரெஷர் ஜாஸ்தியாகலாம். ஸோ 40 வயதுக்கு உட்பட்ட யாருக்காவது ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்தால் இது ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால, தூக்கம் இல்லாததுனால அதை உதாசீனப்படுத்திடாம இன்னொரு முறை BP Check பண்ணி High Blood Pressure இருக்குதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி, அப்படி இருந்துச்சுன்னா கிட்னியினுடைய ரத்த குழாய்க்கு தேவையான டெஸ்ட், அதுக்கு அடுத்தபடியாக அட்ரினல்ஸ், தைராய்டு இந்த மாதிரியான டெஸ்ட் எடுத்து என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு டேப்லெட் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறது Kidney தொந்தரவுனுடைய ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால BP ஜாஸ்தியாக இருந்தால் உதாசீனப்படுத்தாதீங்க. இன்னொரு முறை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்ராப்ரியேட் டெஸ்ட் எடுத்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். நன்றி.